மே மாதம் ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். புதியதொரு பாடல் பாடி அப்பா உம்முடைய வியத்தகு செயல்களை அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து பராமரித்து நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதித்து வருகின்ற உம்முடைய தயவை நினைத்து உம்முடைய இரக்கத்தை நினைத்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இதோ இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் நன்றி சொல்லி உமக்கு துதிபாட புகழ் பாட உம்முடைய சன்னிதானத்துல வந்திருக்கிறோம். எங்களை பெயர் சொல்லி அழைத்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே ஆசி அருளுகின்ற எங்கள் அன்பான பரலோக தகப்பன் நீர், உம் மண்டை வருகிற ஒருவரையும் புறக்கணியாத தகப்பன் நீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கின்றீர். உம்முடைய இரக்கத்திற்கேற்ப உம்முடைய தயவிற்கேற்ப நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுக்கள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த தெய்வம், எங்களுக்காக மரணத்தையே கடந்து போன தெய்வம், உயிர்த்த தெய்வம், எங்களோடு எங்களுள் எங்களுக்குள் இரண்டர கலந்திருக்கிற தெய்வம், எங்களுக்காக சாத்தானை வென்ற தெய்வன், பகைவரை அப்பா காலினாலே மிதியடித்த தெய்வன், மரணத்தினாலே வென்ற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம் நீர். துதிக்கும் பொழுது எல்லா கட்டுகளையும் முறியடிக்கிற தெய்வம் நீர். துதிக்கும் பொழுது எல்லா கட்டுகளையும் அப்பா முறியடித்து எங்களுக்கு வெற்றியை தருகிற தெய்வம் நீர். எங்களுக்கு எதிராக எழுகிற எரிகோ மதில்களை, எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விதமான பார்வோனின் படைகளை முறியடிக்கிற தெய்வம் நீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி நாங்கள் மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே.
அப்பா அல்லேலூயா சொல்லி உம்மை துதித்து கொண்டிருக்கிற தூதர் கூட்டத்தினரோடு பரிசுத்தர் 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 என்று துதிபாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து நாங்களும் கூட நாங்களும் கூட உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நண்பர்களுக்காக தன் உயிரை கொடுப்பதை விட தலை சிறந்த அன்பு ஒரு எதுவுமில்லை என்று சொல்லி எங்களுக்காக நீர் உம்முடைய அன்பை கல்வாரி மலையில வெளிப்படுத்தினீர். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக, அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது என்று சொல்லி அப்ப அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் என்று சொல்லி அன்புதான் கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அடித்தளம் என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். கடவுள் அன்பாயிருக்கிறார். நம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம் மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் நம் மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார் என்பதில்தான் அன்பின் தன்மை விளங்குகிறது என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா உம்முடைய அன்பின் தன்மையை உம்முடைய கல்வாரி மலையில நீர் எங்களுக்காக வெளிப்படுத்தினீரே, உமக்கு நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய கல்வாரி அன்புக்காக ஒவ்வொரு நாளும் அப்பா எல்லையில்லாத உம்முடைய அன்பை, அளவிடப்பட முடியாத உம்முடைய அன்பை, கணக்கிடப்பட முடியாத உம்முடைய அன்பை, எங்கள் புரிந்து கொள்ள முடியாத அன்பை அப்பா நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றீரே, உமக்கு நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்முடைய தெய்வீக அன்புக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன், என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொல்லி உம் அன்பில் நிலைத்திருக்க, உம் அன்பில் நிலைத்திருந்து உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்க இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆம் ஆண்டவரே, உம் அன்பில் நிலைத்திருக்கும் பொழுதுதான் உம்முடைய மகிழ்ச்சி எங்களுக்குள்ள குடிகொள்ளும். அந்த மகிழ்ச்சி நிறைவாயிருக்க வேண்டுமெனில் நாங்கள் உம்மில் ஒவ்வொரு நாளும் உம்மோடு இணைந்து வாழ வேண்டும், உம் அன்பில் வாழ வேண்டும் என்று எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட தலை சிறந்த அன்பு எதுவுமில்லை என்று சொல்லி உம்முடைய நண்பர்களாகி எங்களுக்காக அப்பா நாங்கள் பாவிகளா இருந்த பொழுது எங்களை நீர் நண்பர்கள் என்று அழைத்து எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்திருக்கிறீர். ஆமாண்டவரே, இந்த இரவு வேளையில நன்றியோடு உம்முடைய தெய்வீக அன்பை நினைத்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. நாங்கள் உம்மை தெரிந்து கொள்ளவில்லை, நீதான் எம்மை தெரிந்து கொண்டீர், எங்களை தேடி வந்தீர். தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்தீர், எங்களை உமக்கென தெரிந்தெடுத்தீர். உமக்கு கனி தரவும் அப்பா நீ உம் அந்த கனியில நாங்கள் நிலைத்திருக்கவும் நீர் எங்களை ஏற்படுத்தினீர். எங்களை உமக்கென உருவாக்கினீர், உமக்கென தெரிந்தெடுத்தீர், உமக்கென அபிஷேகித்தீர், உமக்கென பிரித்தெடுத்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த காலத்திலும் கூட உண்மையான நண்பர்கள் கிடைப்பது எவ்வளவு அரிதாயிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு நண்பன் நன்றாய் வாழ வேண்டும், ஒரு நண்பன் வாழ்க்கையில் உயர வேண்டும், ஒரு நண்பன் வாழ்க்கையின் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற நினைக்கிற நண்பர்கள் கிடைப்பது அரிதாயிருக்கிறது. உண்மையான நண்பனை பெற்றுக்கொண்டவன் ஒரு மிகப்பெரிய சொத்தை கண்டுகொண்டான் என்று உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் ஒரு சொத்தாகிய ஒரு நல்ல நண்பரை பெற்றுக்கொள்வது அரிதாயிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே.
நீதான் எங்களுடைய நல்ல நண்பராயிருக்கின்றீர். எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காத நண்பர், எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை தாங்கி நடத்துகிற நண்பர், எல்லா சூழ்நிலைகளிலும் எங்கள் சார்பாக இருந்து செயலாற்றுகிற நண்பர், எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிற நண்பர், எங்கள் உயர்வை விரும்புகிற நண்பர், எங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்த நண்பர், எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த நண்பர், சிறுமைப்படுத்தப்பட்ட நொறுக்கப்பட்ட நண்பர், எங்கள் காயங்களை ஆற்றுகிற நண்பர், எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காத எங்களோடு உடன் பயணிக்கிற நண்பர், நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்குகிற நண்பர், எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கிற நண்பர், எங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் எங்களோடு கூட எல்லா சூழ்நிலையிலும் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற நண்பர். நாங்கள் உம்மை மறந்தாலும் நாங்கள் உம்மை விட்டு கொடுத்தாலும் எங்களை விட்டு கொடுக்காத நண்பர், எங்களை மறவாத நண்பர், எல்லா சூழ்நிலைகளிலும் ஏற்றங்களிலும் தாழ்வுகளிலும் உயர்விலும் தாழ்விலும் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற நண்பர் நீர் ஒருவரே ஐயா, நீர் ஒருவரே தகப்பனே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய தெய்வீக அன்புக்காக, உம்முடைய கல்வாரி அன்புக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து நண்பனுக்குரிய அன்போடு நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல ஏக்கத்தோடு தாகத்தோடு என் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும், என் கண்ணீர் துடைக்கப்படும் என்று சொல்லி நம்பிக்கையோடு உம்மண்டை வருகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களோடு கூட தங்குவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய அன்பினால உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால எங்களுக்கு நிறைவை கொடுப்பதற்காக நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக விண்ணப்பங்களோடு எண்ணங்களோடு ஏக்கங்களோடு வாஞ்சைகளோடு விருப்பங்களோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் மாற்றட்டும், தேற்றட்டும், பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும். எல்லா வகையான பாவ கட்டுகள், சாப கட்டுகள், மரண கட்டுகள் இருந்து ஒரு பூரண விடுதலை தரட்டும் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு என் ஜெபம் கேட்கப்படாதா, என் கண்ணீருக்கு பதில் வராதா என்று சொல்லி கண்ணீரோடு உம் மண்டை வருகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் கருத்தாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஜெபத்திற்கு பதில் கொடுப்பீராக, கண்ணீரை துடைப்பீராக, களிப்பாய் மாற்றுவீராக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகளை உம்முடைய நாமத்தினால திறந்து விடுவீராக அப்பா. பரலோகத்திலிருந்து அப்பா உம்முடைய பரலோகத்திலிருந்து ஒரு ஜீவ நதி ஊற்றாய் பாய்ந்தந்து ஒருவருடைய இருதயங்களையும் அன்பினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவதாக. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினாலும் வரங்களினாலும் கனிகளினாலும் கொடைகளினாலும் நிரப்புவீராக. உலகத்திற்குரிய போராட்டங்களை போராடி வெற்றி பெறக்கூடிய பரிசுத்த வல்லமை, எல்லா விதமான சாத்தானுடைய இருளின் அந்தகாரங்களையும் போராடி வெற்றி பெறக்கூடிய பரலோக வல்லமை உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு நீ தருவீராக அப்பா. இந்த உலகத்துல வாழும் நாட்கள் வரைக்கும் எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஆனால் இந்த போராட்டங்களில் எல்லாம் உம்முடைய துணையோடு வெற்றி பெற்று பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து பரிசுத்தத்தின் ஆடையை நாங்கள் பெற்று ஒவ்வொரு நாளும் உமக்காய் உம்மோடு உம்மில் இணைந்து வாழ பரிசுத்த பரலோக வல்லமை நீர் ஊற்றும்படியாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் சார்பாக எங்களோடு கூட இருந்து எல்லா வானத்துதர்களும் காவல் சமனசுகளும் போராடுவார்களாக, எங்களை பலப்படுத்துவார்களாக.
எங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் தீர்வை எங்களுக்கு கொடுப்பார்களாக. எல்லா விதமான தீமையின் அந்தகாரங்களிலிருந்தும் சாத்தான் விரிக்கிற வலையிலிருந்தும் கண்ணிலிருந்தும் எங்களை விடுவித்துக் கொள்வார்களாக, எங்களை காப்பாற்றிக் கொள்வார்களாக. எங்களை சுற்றிலும் அப்பா உம்முடைய இரத்த கோட்டை, அக்கினி கோட்டை நெருப்பாயிருந்து எங்களை பாதுகாப்பதாக. எங்கள் குடும்பம், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய உற்றார்கள், எங்களுடைய நண்பர்கள், நாங்கள் அன்பு செய்கின்றவர்கள், எங்களை அன்பு செய்கின்றவர்கள், எங்களுக்கு எதிராக எழுகிறவர்கள் அப்பா, எங்களுடைய முன்னேற்றத்தை தடை பண்ணுகிறவர்கள், எங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாயிருக்கிறவர்கள் யாவரையும் உம்முடைய ரத்தத்தினால முத்திரையிட்டு, உம்முடைய வார்த்தையின் வல்லமினால முத்திரையிட்டு, உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினால முத்திரையிட்டு நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவரோடும் கூட இந்த இரவு வேளை இடைப்படுவதாக. சமாதானமற்றிருக்கிற குடும்பங்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக. வியாதியோடு போராடி கொண்டிருக்கிறவர்கள் உம்முடைய நீதியின் வலது கரத்தினால், உம்முடைய காயப்பட்ட கரத்தினால் தொடப்பட்டு சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய திருவுளமாயி நல்ல மரணத்தை பெற்றுக்கொள்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய இரக்கத்தினால், உம்முடைய தயவினால் வாழ்வதற்கு அப்பா புதிய ஜீவனையும் புதிய ஆற்றலையும் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரத்தத்தினாலும் உம்முடைய வார்த்தையினாலும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினியினாலும் நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லா துதியையும் எல்லா கனத்தையும் எல்லா மகிமையும் நீர் எடுத்துக்கொள்ளும் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.